மூத்த குடிமக்களே, ரிஸ்க் இல்லாமல் லாபம் பெற வேண்டுமா? உங்களுக்கான டாப் திட்டங்கள். ஓய்வு காலத்தில் பாதுகாப்பாகவும் வருமானம் தரும் வகையிலும் முதலீடு செய்வது ஒவ்வொரு மூத்த குடிமகனின் முக்கிய இலக்காகும். சந்தை அபாயங்கள் இல்லாத நிலையான வருவாய் தரக்கூடிய சில சிறந்த முதலீட்டுத் திட்டங்களைப் பற்றி தெரிந்து கொள்வோம். வாழ்க்கை முழுவதும் கடினமாக உழைத்துச் சேர்த்த பணத்தை ஓய்வு காலத்தில் பாதுகாப்பாகவும் அதே சமயம் வருமானம் தரும் வகையிலும் முதலீடு செய்வது ஒவ்வொரு மூத்த குடிமகனின் முக்கிய இலக்காகும். சந்தை அபாயங்கள் இல்லாத நிலையான வருவாய் தரக்கூடிய சில சிறந்த முதலீட்டுத் திட்டங்களை இங்கே காண்போம். ஒன்று, மூத்த குடிமக்கள் சேமிப்புத் திட்டம் எஸ் சி எஸ் எஸ். இது இந்திய அரசால் மூத்த குடிமக்களுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டமாகும். தகுதி அறுபது வயது பூர்த்தியடைந்தவர்கள் இதில் சேரலாம். சிறப்பம்சங்கள்: இதில் தற்போது எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வட்டி வழங்கப்படுகிறது. இது மற்ற சேமிப்பு திட்டங்களை விட அதிகம். முதிர்வு காலம் ஐந்து ஆண்டுகள். தேவைப்பட்டால் மேலும் மூன்று ஆண்டுகள் நீட்டிக்கலாம். பாதுகாப்பு: அரசு உத்தரவாதம் இருப்பதால் முதலீடு முற்றிலும் பாதுகாப்பானது. வங்கிகளில் செய்யப்படும் நிலையான வைப்பு நிதி பிக்ஸ்ட் டெபாசிட் எப்போதும் மூத்த குடிமக்களின் முதல் தேர்வாக உள்ளது. கூடுதல் வட்டி: சாதாரண குடிமக்களை விட மூத்த குடிமக்களுக்கு வங்கிகள் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் முதல் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் வரை கூடுதல் வட்டி வழங்குகின்றன. நெகிழ்வுத்தன்மை: மாதாந்திர, காலாண்டு அல்லது ஆண்டுதோறும் வட்டியை பெற்றுக்கொள்ளும் வசதி உண்டு. இது அன்றாட செலவுகளுக்கு உதவும். தபால் நிலையத்தில் முதலீடு செய்வது கிராமம் மற்றும் நகரம் என அனைத்து தரப்பினருக்கும் எளிதானது. நன்மை: ஒரு குறிப்பிட்ட தொகையை முதலீடு செய்து ஒவ்வொரு மாதமும் நிலையான வட்டி வருமானத்தை பெறலாம். பாதுகாப்பு: தபால் துறை மத்திய அரசின் கீழ் வருவதால் பணத்திற்கு நூறு சதவீதம் பாதுகாப்பு உண்டு. நான்காவது, பிரதான் மந்திரி வய வந்தனா யோஜனா P M V V Y. இது L I C L I மூலம் செயல்படுத்தப்படும் ஒரு ஓய்வூதிய திட்டமாகும். வட்டி: இது முதலீட்டாளர்களுக்கு ஒரு நிலையான ஓய்வூதியத்தை உறுதி செய்கிறது. கால அளவு பத்து ஆண்டுகள். இதில் முதலீடு செய்யும் தொகைக்கு ஏற்ப மாதாந்திர ஓய்வூதியம் கிடைக்கும். வரி சலுகை: வருமான வரிச் சட்டம் எண்பது சிஎன் கீழ் சில திட்டங்களுக்கு எஸ் சி எஸ் போன்றவை வரி விலக்கு உண்டு. அதேபோல் வங்கி வட்டியில் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை வரி விலக்கு பெறலாம். பிரிவு எண்பது டி டி பி. பணப்புழக்கம் லிக்விடிட்டி: அவசர தேவைக்கு பணத்தை எடுக்க முடியுமா என்பதை சரிபார்த்து முதலீடு செய்ய வேண்டும். பணவீக்கம்: வட்டி விகிதம் பணவீக்கத்தை விட அதிகமாக இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். அப்போதுதான் பணத்தின் மதிப்பு குறையாமல் இருக்கும். குறிப்பு: முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து திட்டங்களின் தற்போதைய வட்டி விகிதங்களையும் விதிமுறைகளையும் அந்தந்த வங்கி அல்லது அஞ்சலகத்தில் சரிபார்ப்பது அவசியம். முடிவுரை: ஓய்வு கால வாழ்க்கை நிம்மதியாக அமைய முதலீடுகளை ஒரே திட்டத்தில் போடாமல் வெவ்வேறு பாதுகாப்பான திட்டங்களில் பிரித்து முதலீடு செய்வது புத்திசாலித்தனம். இது அபாயத்தை குறைத்து நிலையான வருமானத்தை உறுதி செய்யும்.